சண்டிகர் தேர்தல் அதிகாரி குற்றவாளி என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருப்பதை அண்மை செய்தியாக பார்த்தோம். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். விடிய அரசு தாக்கல் செய்த வேளாண் பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி, விடிய அரசு தாக்கல் செய்த வேளாண் பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லை என்றும், நெல், கரும்பு ஆதார விலை குறித்த தேர்தல் வாக்குறுதியை விடிய அரசு நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
பல்வேறு துறைகளை ஒன்றாக இணைத்து வேளாண் நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கார். இதனால் விவசாயிகளுக்கு எந்த பயனும் கிடையாது. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுக்கு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு விலை 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார். இதுவரை வழங்கவில்லை. அதே போல் ஒரு டன் மெட்ரிக் டன் கரும்புக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஆதார விலையாக 4000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஆனால் வருகின்ற நடப்பாண்டுக்கு மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட விலையோடு சிறப்பு ஊக்கத்தொகையாக 215 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதே தேர்தல் நடக்கின்ற பொழுது விவசாயிகளை கவர்ச்சிகரமாக அறிவிப்பை கொடுத்து விவசாயிகள் வாக்குகளை பெற்ற பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளை மறந்து, விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை மறந்த அரசாங்கம்தான் இந்த விடியா திமுக அரசு என்பதை இன்றைக்கு விவசாயிகள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
குறுவை சாகுபடி செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
இந்த அரசு தண்ணீர் உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்து விடவில்லை. காலம் தாழ்த்தி தண்ணீரை திறந்துவிட்ட காரணத்தினால் அந்த தண்ணீரும் பயனில்லாமல் போய்விட்டது. விவசாயிகளும் தங்களுடைய பயிர்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அப்படி சம்பா தாளடி நடவு செய்து நடவு செய்த விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. இதை முழுமையாக இந்த அரசு வேளாண் துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகளை வைத்து கணக்கிட்டு சம்பா தாளடி பயிர் செய்த அனைத்து பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும். அதேபோல் குறுவை சாகுபடி செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்கள் இடம்பெற செய்தால் ஒரு ஹெக்டருக்கு 84,000 ரூபாய் கிடைச்சிருக்கும்.
அந்த அளவுக்கு இவர்கள் இழப்பீட்டுத் தொகை கொடுக்காவிட்டாலும் குறுவை சாகுபடி செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு சுமார் 35,000 ரூபாய் வழங்க வேண்டும்.
தென்னை விவசாயிகளுக்கு பட்ஜெட்டில் எந்த அறிவிப்பும் இடம்பெறவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
2023ஆம் ஆண்டு டிசம்பரில் கனமழை பொழிந்தது. தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் கனமழை பெய்து அந்த கனமழையில் இன்றைக்கு ஆங்காங்கே தண்ணீர்கள் இன்றைக்கு ஆற்றிலிருந்து அங்கே இருக்கின்ற நதியின் வழியாக விளைநிலங்களில் மணல் வந்து திட்டு திட்டாக படிந்து விட்டது. அந்த மணல்களை அப்புறப்படுத்தி ஏற்கனவே விளைநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பாதிப்புக்குள்ளான விளைநிலங்களை சீர் செய்து கொடுக்க வேண்டும் விவசாயிகளுக்கு. வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேளாண் துறை அமைச்சர் மாவட்டத்தில் அவருடைய சொந்த தொகுதியிலேயே சேத்தியாத்தோப்பில் உள்ள MRK கூட்டு சர்க்கரை ஆலை அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு 2000 டன் கரும்பை அறவை செய்யப்பட்டது. மேலும் கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உரிய நேரத்தில் கரும்பு அறுவை அந்த ஆலை துவக்கப்பட்டிருந்தால் இதுவரை 2 லட்சம் டன் கரும்பை அறுவை செய்திருக்கலாம். ஆனால் முறையாக அதை இயக்காத காரணத்தினால் அங்கு பயிரிட்டு பதிவு செய்த கரும்புகளாக தனியார் ஆலைக்கு சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே வேளாண் துறை அமைச்சர் அவருடைய சொந்த தொகுதியில் இருக்கின்ற கூட்டுறவு சர்க்கரை ஆலையை முழுமையாக இயக்காத அரசு தான் இந்த விடியா திமுக அரசு. தென்னை விவசாயிகளுக்கு எந்த அறிவிப்பு முன்னறிவிப்பு எதுவுமே இதில் இடம்பெறல.
மேகதாது அணை விவகாரத்தில் எடுக்கப்படும் நடவடிக்கை குறித்து எந்த தகவலும் இல்லாததால் இந்த அரசு செயல்படாத அரசாக உள்ளதற்கு இதுவே சிறந்த உதாரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி விமர்சித்துள்ளார்.
விவசாயிகள் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்ட நெல்லை உடனுக்குடன் கொள்முதல் செய்யாத காரணத்தினால அவர்கள் திறந்த வெளியில் மூட்டையில் அடுக்கி வச்சு அண்மையில் மழை பெஞ்சுது, போன வருஷம் மழை பெஞ்சுது, இந்த வருஷம் மழை பெஞ்சுது, நிறைய நெல் மூட்டைகள் நனைந்து முளைத்து வீணாகி இருக்கின்றன. காவிரி குண்டாறு கால்வாயின் வழியாக இன்றைக்கு திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் 5 மாவட்டங்களை ஏரி குளங்கள் நிரப்பி நிலத்தடி நீர் உயர்வதற்காக இப்போ அற்புதமான திட்டத்தை, அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு, நிதிநிலை அறிக்கையிலே நிதி ஒதுக்கீடு இல்லை, வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் அதை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. இது வருத்தம் அளிக்கிறது. மேகதாது பற்றி எதுவுமே குறிப்பிடலை. இன்றைக்கி கர்நாடக அரசு அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் நிதியமைச்சராக இருக்கிறார். அவர் சட்டமன்றத்திலே நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கின்ற பொழுது மேகதாது அணை கட்டப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தார். அதற்கு உண்டான முழுமையான அறிவிப்பு இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் குறிப்பிடலை, இந்த வேளாண் பட்ஜெட்லையும் குறிப்பிடலை. சிறு குறு விவசாயிகளுக்கு எந்த திட்டமும் அறிவிக்கலை. கிராமப்புறத்தில் முக்கியத்துவம் அளிக்கல. இந்த வேளாண் நிதி அறிக்கையில் கிராமத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கலை. வேளாண் கல்வி சார்ந்த அறிவிப்புகள் எதுவும் இல்லை. விவசாயிகளுக்கு ஏமாற்றம் அளிக்கின்ற பட்ஜெட் இந்த பட்ஜெட்.